ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன போகிறோம்னா ஜியோவோட பிக் அப்டேட்டை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நமக்கு மூன்றாம் தேதியிலேருந்து, அதாவது இப்போ ஜூன் நடக்குது, ஜூலை மூணாம் தேதியிலேருந்து நமக்கு பிக் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்டேட் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோம்னா ஸ்டார்டிங்கில் ஜியோ நிறுவனம் வந்து பார்த்தோம்னா மொபைல் மூ மூலமாக உருவாகி பிக் ஃப்ரீ வந்து அன்லிமிட்டட் ஃப்ரீ அதிகமாக கொடுத்து வந்து மக்களை கவர்ந்த ஒரு நிறுவனம் பார்த்தோம்னா ஜியோ நிறுவனம் தான். இது வந்து இந்த அப்டேட்டு நமக்கு ஜூலை முதல்லேருந்து பிக் அப்டேட், அதை வந்து நான் வந்து வீடியோவில் காமிச்சிருக்கேன், எல்லாருக்குமே தெரியும். இந்த நியூ பிளான் வந்து பார்த்தோம்னா நார்மலாக ரீசார்ஜ் பண்ணவங்க எல்லாமே அமௌண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு வந்து பார்த்தோம்னா இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு தான் எல்லாருமே அதிகபட்சம் பண்ணுவோம். ஒன் ஜிபி டேட்டா நிறைய பேர் பண்ணுவீங்க. இரநூத்தி ஒம்பது ரூபாய்க்கு பண்ணி ஒன் ஜிபி பண்ணியிருப்பீங்க இருபத்தெட்டு நாள். அந்த அப்டேட் இப்போ என்ன அமௌண்ட்டு பார்த்தோம்னா இரநூத்தி ஒம்பது ரூபாய் நாற்பது ரூபா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாயா நமக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் ஒன்றரை ஜிபி பார்த்தோம்னா இருபத்தெட்டு நாளைக்கு தொ இரநூத்தி முப்பத்தொம்போது ரூபாய்க்கு தான் நம்ம இதுவரையும் ஈஸி பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தோம்னா நமக்கு ஜூலை முதல் பார்த்தோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயா நமக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. பிக் அப்டேட் இது வந்து நார்மல் ரீசார்ஜ் எல்லாமே அமௌண்ட் வந்து ஏற்றி விட்டுருக்காங்க. மற்ற வோடாஃபோனில் மட்டும் இன்னும் வந்து ஏற்றலை. மற்ற ஏர்டெல், ஜியோ ரெண்டு நிறுவனமுமே அமௌண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு ரெண்டு ஜிபி நிறைய பேர் பண்ணுவீங்க. அது பார்த்தோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ரீசார்ஜ் வந்து பார்த்தோம்னா நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு நமக்கு மூணு ஜிபி டேட்டா டே வந்து அன்லிமிட்டட், எஸ்எம்எஸ் பிளான் எல்லாமே அன்லிமிட்டடு. அன்லிமிட்டடில் வந்து த்ரீ ஜிபி ஒரு நாளைக்கு டே வந்து லிமிட் ப லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த unlimited user five G user வந்து பார்த்தோம்னா டூ ஜிபி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி எல்லாத்தையும் லிமிட் கொடுத்துருக்காங்க. வந்து அன்லிமிட்டடே தவிர்த்துட்டாங்க. இப்போ இதே போல் எல்லா பிளானுமே டூ மந்த்து பிளான் எல்லா பிளானையுமே நமக்கு வந்து மாற்றி விட்டாங்க. எல்லாத்துக்குமே நமக்கு வந்து அமௌண்ட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. பிக்கான ஒரு ப்ராப்ளத்தை வந்து கொண்டு வந்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும். ஜியோ சிம் வச்சுருக்கவங்க நீங்கள் நார்மல் ரீசார்ஜ் இது பண்ணிக்கலாம். அதே போல் பார்த்தோம்னா த்ரீ மந்த்து பார்த்தோம்னா எழுநூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு டூ ஜிபி டே அது வந்து நிறைய பேர் பண்ணுவீங்க. அதை வந்து பார்த்தோம்னா எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு நமக்கு வந்து எக்ஸ்டெண்ட் கொடுத்துருக்காங்க. அமௌண்ட் வந்து எல்லாத்தையுமே நமக்கு வந்து அமௌண்ட்டு கூட தான் ஏற்றிருக்காங்க, எதுவுமே கம்மியாக கிடையாது. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு இருபத்தி நாலு ஜிபி பண்ணியிருப்பீங்க. இப்போ பார்த்தோம்னா அதோட ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ நிறையா பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இந்த ரீசார்ஜ் வந்து பிளான் மாற்றினது அது தெரியாத நண்பர்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.